எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நான் மிகவும் ரொம்ப மன வருத்தத்துடன் இந்த ஒரு வீடியோவை போடுறேன். நம்முடைய அண்டை மாநிலமான கேரளாவில் வயநாடு என்ற ஒரு மாவட்டம் இருக்குது. அந்த மாவட்டத்தில் ரெண்டு ஊரில் நிலச்சரிவு ஏற்பட்டு முந்நூறு பேருக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போயிட்டதாக சொல்கிறாங்க. அது நினைக்கும் போது மனசு வலிக்குது. உங்க எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே பார்த்தே இருப்பீங்க. இருந்தாலும் இந்த மாதிரி நிகழ்வுகள் அல்லாஹ் வந்து இனிமே அல்லாஹ் நடக்க வைக்கக்கூடாது. எந்த நாடு தேசம் எங்கேயா இருந்தாலும் அவன் படைச்ச உலகம்தான். இருந்தாலும் ரஹமா இந்த மாதிரி சம்பவங்கள் நிகழாமல் பாதுகாக்க வேண்டியது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. நம்ம எல்லாரும் அல்லாட்ட துவா செய்வோம், பொறுப்பு அவன்கிட்ட ஒப்படைப்போம். இங்கே நான் ஒரு விஷயம் என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு மரண பயம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மரணம் நம்ம கண்ணு முன்னால் பார்க்குறது எப்படி இருக்கும், அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் சொல்லுங்க பாப்பா. இப்போ நான் இருப்பேன், எனக்கு மரணம் கண்ணு முன்னால் தெரிஞ்சால் என்னுடைய என்னுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? அப்போ அவங்க அவ்வளோ தூரம் கண்ணால் பார்த்துருக்காங்களே, இந்த மரணம் அவங்களுக்கு கண் முன்னே தெரிஞ்சிருக்கு. எப்படி கதறி இருப்பாங்க, எப்படி துடிச்சிருப்பாங்க, யாரை உதவி கூப்பிட்டுருப்பாங்க. ஒருத்தருடைய மனதில் மனசுல எவ்வளோ எவ்வளோ எண்ணங்கள், தேவைகள், கனவுகள், லட்சியங்கள் வச்சுருப்பாங்க. எல்லாமே ஒரு நொடிப்பொடியில் தவிடு பொடியாக போச்சு. இதனுடைய செயல் இறைவனுடைய செயலாக இருந்தாலும் இனிமேல் இந்த மாதிரி ஒரு செயல்பாடு எக்காலத்திலும் நடக்கக்கூடாது என்று நான் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறேன். அவன் படைத்த இந்த துனியாவில் எல்லா மக்களும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உடல் நலமும் நல்ல ஒரு வாழ் வாழ்வும் வாழ்ந்துட்டு அல்லாட்ட வந்து சேரணும். நாம் இருக்கிற வரைக்கும் அல்லாஹ் இட்ட கட்டளை அனைத்தையும் நிறைவேற்றி நம்ம அல்லாட்ட போகணும். அது என்னுடைய ஆசை. ஒரு ரெண்டு வீடியோ ரெண்டு மூணு வீடியோ காட்சி காட்டினாங்க. அதில் ஒரு வீடியோ ஒரு பையன் சொல்கிறான், எங்கள் வீட்டில் ஒம்பது பேர் இல்லை. அது கேட்காம நெஞ்சு வெடிச்சிடும் போல இருக்கு. இந்த மாதிரி எனக்கு ப்ரெஷரு கூடிட்டு, என்னால் நியூஸ் கேட்காம இருக்க முடியாது, நான் செய்தி கேட்டே ஆகணும். அப்போது கேட்கும்போது மனசு நமக்கு தாங்க மாட்டேங்குது. ஒரு இன்னொரு காட்சி காட்டுறாங்க. அந்த ஒரு வீட்டில் வந்து பிரிக்காத புது சாக்ஸு, அந்த அங்கே உள்ள புள்ள வாங்கின ஒரு கோல்டு மெடலு, கப்பு எல்லாமே இருக்குது. பச்சை பிள்ளைய என்ன கதறு கதறி இருக்கும். பெரிய மனுஷனுக்காவது ஓரளவு தெரியும் நாம் மரணிக்க போகிறோம். பச்சை மண்ணுக்கு என்ன தெரியும்? இறைவன்ட்ட துவா பண்ணுவோம், யா அல்லாஹ், இனிமேல் இந்த துனியாவில் நீ படைச்ச இந்த துனியாவில் இந்த உலகத்தில் இந்த உலகமே நீ படைச்ச எந்த மூலையிலையும் எந்த மக்களையும் இப்படி ஒரு மரணத்தை அல்லாஹ் நீ கொடுக்காத மக்களுக்கு.
நீ படைத்த மக்களுக்கு நீண்ட ஆயுசை கொடு, சதர சுகத்தை கொடு, நல்ல உழைப்பை கொடு, ஈமான கொடு. முற்றிலும் அவ மக்கள் அனைவரும் முழு ஒழுக்கத்துடன் இருந்து ஒன்றை வந்து சேரணும். ஒன்றை வந்து சேர் வரைக்கும் நல்ல மனிதர்களாக வரணும். அதுக்கு அல்லாஹ் நீ அவங்களுக்கு பேருதவி செய், எங்களுக்கு பேருதவி செய். இப்படி அல்லாட்ட துவா பண்ணுறாங்க. ஏன்னா மரணம் பயங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒருத்தரை பார்க்க போயிருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய நோய். பார்க்க போயிருந்து கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு மூணு வருஷமாக வைத்தியம் அவங்களுக்கு நடந்துச்சு. மூணு வருஷமாக கஷ்டப்பட்டாங்க. சரி ஒரு நாள் பார்ப்போம் தான் வீட்டுக்கு போனோம். அவங்களுக்கு பார்த்தோன்னா அது நம்மளுக்கு அவங்க சரி எனக்கு தாங்க ஆளே அடையாளம் தெரியாமல் உருமாறி போயிருக்காங்க. அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு தான் அல்லாஹ் கெடு வச்சுட்டானே, எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வாய்ப்பாக நான் இதை பார்க்குறேன். என்னுடைய பாவங்களை மன்னிக்கப்படுறதுக்கு நான் அல்லாட்ட நான் வந்து ஒவ்வொரு நிமிஷமும் துவா பண்ணுறேன். வீட்டில் உள்ளவங்களும் ஓரளவு சகஜ நிலை ஆயிட்டாங்க. வேறு என்ன செய்ய முடியும், நமக்கு தெரிஞ்சு போச்சு, வைத்தியமும் பண்ணியாச்சு. அப்போ நமக்கு அதில் எந்த ஒரு ஃபாய்தாவும் இல்லை. இப்போ அப்படித்தானே நினைக்கிறேன்னு ஓரளவு மனசை சகஜ நிலைக்கு எல்லோரும் வந்துட்டாங்க. அப்போ மரணம் வந்து அந்த நண்பருக்கு தெரிஞ்சதுனால அவங்க பொருந்தி கொண்டாங்க. ஆனால் இந்த விஷயம் அப்படி இல்லையே, என்னென்ன எண்ணங்களோட ஒருத்தர் இருந்தாங்கன்னு தெரியலையே. நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய பார்த்தோம், கொரோனா பார்த்தோம். அதாவது நமக்கு ஓரளவு தெரியும், இங்கே வந்துருச்சு கொரோனா அப்படின்னு நிறைய பேர் தெரிஞ்சு இருந்தவங்க தான் இருந்தாங்க. சுனாமியை பார்த்தோம். சுனாமியோட அவங்கள வந்து அலையாக வந்து அடிச்சு தூக்கி போச்சு. அப்போ அவங்களோட மனநிலை இப்படித்தான் இருந்திருக்கு. இந்த ரெண்டு இந்த மாதிரி இடங்கள்ல நான் என்னைய வச்சு பார்க்குறேன், எப்படி இருந்திருக்கும் நம்ம மனநிலை, எப்படி இருக்கும் அந்த நேரத்தில். நீ யாரை உதவி கூப்பிட்டுருப்போம்? அல்லாவை கூப்பிட்டுருப்போமா, கூட பிறந்தவரை கூப்பிட்டுருப்போமா, தாய் தகப்பனை கூப்பிட்டுருப்போமா, பிள்ளைய கூப்பிட்டுருப்போமா, பேரம்பேத்தியை கூப்பிட்டுருப்போமா? இப்படியே ஒவ்வொரு எண்ணங்களாக எனக்கு மனசில் வரும். மூணு நாளாக என்னால் தூங்கவே முடியல. அந்த அளவுக்கு அந்த மக்கள் நினச்சி நினச்சி மனசு வருது. ஏனென்றால் அவங்களாம் என்னுடைய சகோதரர்கள் சகோதரிகள் தானே. நாம் எல்லாரும் ஆதாம் ஏவாளின் பிள்ளைகள். இதுதான் நம்ம பாட ஒன்றாவது பாட புத்தகத்திலேயே அப்போ சொல்லி வச்சுருக்காங்க. நாம் ஆதம் ஹவ்வா மூலமாக தான் துனியாவுக்கு வந்தோம். நம்முடைய தாய் தந்தை ஒரே ஒருவர். இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாருமே யார்? என்னுடைய சகோதர சகோதரிகள். நம்முடைய சகோதர சகோதரிகள் இன்று வயநாடு என்ற மாவட்டத்தில் ரெண்டு ஊரில் நேற்று இருந்தாங்க, இன்னைக்கு இல்லை, இந்த மாதிரி இல்லாமல் போயிட்டாங்களே. அல்லாஹ் அவங்களை பொருந்திக் கொள்வானாக. அந்த மக்களின் பாவங்களை மன்னித்து அல்லாஹ் அவங்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சுவனபதியில் மேலான இடத்தை தந்தருள் புரிவானாக என்று அல்லாஹ்ட்ட துவா பண்ணுவோம்.
ஏன்னா நம்ம வந்து உசுரோடு இருக்கிற செய்ய முடிஞ்ச ஒரே ஒரு உதவி அதுதான். மரணித்தவர்களுக்காக நாம் துவா பண்ணுவது. அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? அடுத்தவருக்காண்டி நம்ம துவா பண்ணுறது அவங்க யாருன்னே தெரியாது, அவங்களுக்காண்டி நம்ம துவா பண்ணுறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா அல்லாஹ் சொல்லுவான். இந்த நம்ம ஊரில் நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, தான் ஆடுறான் தன் தசை ஆடும்டா அப்படின்ட்டு. கேரளா நடந்த சம்பவம் நம்ம அவங்க யாருன்னே தெரியாது, பார்த்ததே கிடையாது, பேசுனதே கிடையாது. ஆனால் நமக்கு சாதாரண நம்ம சகோதரர் அந்த பாசங்கிறதுனால, நம்ம வந்து நம்ம சகோதரர் என்கிறதுனால நமக்கு நம்மளை அறியாமல் நம்ம உடம்பு நடுங்குது, பதறுது. கையேந்தி அல்லாட்ட வந்து பிரார்த்தனை பண்ண தோணுது. அல்லாஹ் இந்த இனி வரும் காலங்கள்லையும் எந்த ஊரோ நாடோ எந்த இடமோ இந்த உலகத்தில் இந்த உலகத்தை படைத்த இறைவன் ஒருவன், இந்த உலகத்தில் எந்த மூலை மூலையிலையும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காமல் அல்லாஹ் பேணி பாதுகாப்பானாங்க. ஆமீன். நாம் அல்லாட்ட துவா செய்வோம். இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். இந்த மாதிரி வசதி படைத்த பெருமக்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. நீங்கள் தாராளமாக உதவி செய்யுங்க கேரளாவுக்கு. ஏண்டா இன்னைக்கு அந்த கேரளா மீண்டு வரணும். மீண்டு வர்றது அவ்வளோ ஈஸி இல்லை. அதனால் எவ்வளோ செல்வந்தர் இருக்கிறீங்க, உங்களுடைய நன்மை நீங்கள் நன்மையை நாடி மறுமையில் உங்களுக்கு இறைவன் நீங்கள் இந்த உலகத்தில் நீங்கள் கொடுக்குற ஒரு காரண ஒரு உதவி நூறு மடங்கு அல்லாஹ் மறுமையில் தரணும். அதனால் நீங்கள் இருக்கிற மக்கள் தாராளமாக வாரி வழங்குங்க. அல்லாஹ் உங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் பேருதவி செய்வானாக என்று கூறி என்னுடைய மனசில் உள்ள வேதனையை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மீண்டும் ஒரு முறை அல்லாஹ்ட்ட துவா பண்ணுறேன். யா அல்லாஹ், என்னுடைய நீ படைச்ச இந்த துனியா, என்னுடைய சகோதர சகோதரிகள் இவங்க எந்த சூழ்நிலையிலும் எக்காலத்திலையும் இந்த மாதிரி ஒரு துன்பத்திற்கு ஆளாகாமல் பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு இறைவா. மக்களை பேணி பாதுகாக்கிறியா அல்லாஹ். அவர்கள் அனைவரும் உண்மையானவர்களாக, நீ படைத்த மக்கள் அனைவரும் உன்னை வணங்கக்கூடியவர்களாக்கி அவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் கண்ணியத்தை தந்துள்ளாக என்று அல்லாஹ்ட்ட துவா செய்கிறேன். அடுத்து ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். இன்னும் அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.